ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய சண்டே ஒர்க் என்னென்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். சண்டே பார்த்திங்கன்னா காலைல ஒரு 8 மணிக்கெலாம் எந்திரிப்போம். ஏன்னா சண்டே கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம். டெய்லியும் நேரமாக எந்திரிச்சு ஒர்க்குக்கு போகிறனால சண்டே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம். 8 மணிக்கு எந்திரிச்சிட்டு பார்த்திங்கன்னா போய் ஃபஸ்ட்டு கறியெல்லாம் எடுத்து வந்துடலான்ட்டு ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆட்டுக்கறி பார்த்திங்கன்னா விசில் விட்டுறலாம் அப்படின்ட்டு குக்கரில் வச்சுட்டேன். அப்புறமா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் உரிச்சிட்டு காலைல டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டோம். ஆட்டுக்கறி குழம்பு வச்சு இட்லி ஊற்றி சாப்பிட்றலாம். மதியமாக வேணால் சிக்கன் கிரேவி, இட்லி சாப்பிட்டனால சிக்கன் கிரேவி மதியத்துக்கு பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு மட்டன் கிரேவி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு அடசல் இட்லி வெந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு அடசல் இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதில் தக்காளி போட்டு மறுபடியும் தக்காளி ஒரு வாட்டி வதக்கி விட்டு அது வதங்குற கேப்பில் இந்த பக்கம் மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்தேன். குக்கரை திறந்து மட்டன் நல்லா வெந்துருந்துச்சி. அப்புறம் மசாலாலாம் போட்டுட்டு மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு அதை கொண்டு போய் ஃபேனில் ஆற வச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு எம்டியாக இருக்கனால முட்டை ஒரு 10 முட்டையை வந்து வேக வச்சிட்டோம். அது ஆறுற கேப்பில் நான் மட்டனை கொஞ்சம் வதக்கிடலாம் அப்படின்ட்டு எண்ணெய்லாம் ஊற்றி கடுகுலாம் போட்டுட்டு, என்னோடய திங்ஸ் எல்லாமே பின்னாடி தான் இருக்கும், அதனால் அங்கேருந்து எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருந்துச்சு. மானக்குட்டி பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா ஏதோ சொல்லிட்டாராட்டுக்கு அழுந்துகிட்டே வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அம்மா அப்பா அடிமா அடிமான்னு சொல்லிகிட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு அவரை சமாதானம் பண்ணி கொண்டு போய் அவங்க அப்பாக்கிட்டே மறுபடியும் விட்டுட்டு வந்துட்டேன். நான் சமைச்சிட்டு இருக்கையில் அவரை வச்சுட்டு சமைக்க முடியாதுன்னு. அப்புறம் கறியை அப்படியே எடுத்து போட்டு எண்ணெயில் ஒரு வணங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஆறிடுச்சு. அதை எடுத்து அரைச்சாச்சு. நம்ம 2 டைம் அரைச்ச பேஸ்ட்டு 2 டைம் மசாலா அரைச்சி போடுற மாதிரி இருந்துச்சு.
5 துணை பள்ளிகளும் இன்று தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். அதேபோல பொதுத் தேர்வினை கண்காணிப்பதற்காக 48,700 ஆசிரியர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல தேர்வு வினாக்கள் என்று பார்க்கும் பொழுது 304
மசாலா போட்டு குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு ரெடி பண்ணதுமே பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம், அப்புறமா வேணால் மட்டன் கிரேவி எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்து தான் நாங்கள் மட்டன் தனியாக எடுத்து கிரேவி மாதிரி பண்ணேன். குழம்பு தனியாக எடுத்து வச்சிட்டோம். இதுக்காக பார்த்திங்கன்னா மட்டன் சாப்பிட்டதுக்கப்புறம் சிக்கன்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரணமாகாது அப்படிங்கிறனால அதுக்கு கொஞ்சம் செவனப் வாங்கி வச்சுருந்தேன்.
போலாமா போலாமா பஸ்ஸில் போகலாமா?
மட்டன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே முட்டையுமே வெந்துருச்சு, அதையும் எடுத்து வச்சிட்டோம்.
அப்புறம் தண்ணி அன்னைக்கு வரணும்.
அப்புறம் மட்டன் கிரேவி பார்த்திங்கன்னா மட்டனை தனியாக எடுத்துகிட்டு குழம்பு தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதுக்கு இடையிலே பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் எல்லாமே நம்ம வெட்டி வச்சிட்டோம்.
நான்
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி தட்டில் வச்சுருந்த கோசப்பழம் இருந்துச்சு. சரி மதிய டைமில் கொஞ்சம் தண்ணியாட்டம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கோசப்பழத்தை நாங்கள் கட் பண்ணி இடையில சாப்பிட்டுட்டோம். அந்த வீடியோ நான் தனியாக சார்ட்டில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட்டை கிராம்புலாம் போட்டு தான் நான் வந்து சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பித்தேன்.
ஏ அடிக்காத
கொஞ்சம் வாசமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக.
அப்படியே.
சிக்கன் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ, மட்டன் 2 கிலோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி சிக்கன் கிரேவி பண்ணேன். சிக்கன் கிரேவி பண்ணுறப்பே பார்த்திங்கன்னா நான் இந்த பக்கம் அரிசியெல்லாம் கழுவி ரெடியாக வச்சுட்டு அடுத்து சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரசம் இடையில வச்சுட்டேன். அதை நான் வீடியோ எடுக்க முடியல. சிக்கன் கிரேவி வச்சு முடித்ததுமே நான் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். வச்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு தான் சாப்பிட்டோமே. யாருக்குமே மதியம் பசிக்கலைன்ட்டாங்க. அதனால் 3 மணிக்கு தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
எப்படி
3 மணிக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே படுத்து தூங்கிட்டோம்.
எப்படி கரெக்டா?
எனக்கு சண்டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. மறுபடியும் எந்திரிச்சு பார்த்திங்கன்னா 5 மணிக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு 6 மணிக்கு மறுபடியும் வெளியே கிளம்பிட்டோம்.
சரி
உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி.
தக்காளிலாம் வணங்கினதும் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்து போட்டாச்சு. போட்டு அதை ஒரு வணக்கு வணக்கி விட்டு சிக்கன் மசாலா தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். சக்தி சிக்கன் மசாலா. வேறு எந்த ஒரு மசாலாவும் நான் போட மாட்டேன். அது மட்டும்தான் போடுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுவேன். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.